நாங்கள் ஏஜினா தீவுக்கு போன உடனே எடுத்திருந்த வீடு தான் இது. முன்கூட்டியே புக் பண்ணிட்டு தான் நாங்கள் ஃபெரி எடுக்கணும்னு சொல்லி அத்தனில் ஒரு ஏஜென்சி சொல்லியிருந்தார். அதன் வழியே நாங்கள் முன்கூட்டியே ஏஜினா தீவில் ஒரு வீடு எடுத்துகிட்டு தான் போனாங்க. ஒரு இரவுக்கு 200 யூரோ படி, 2 இரவுகளுக்கு 400 யூரோ கட்டினோம். கட்டின கட்டணத்துக்கு மிக அருமையான வீடு, பெரிய பல்கனி அல்லது தெராஸ்ன்னு சொல்லலாம். அதை பயன்படுத்தல நாங்கள். ஆனால் இரண்டு பக்கமும் பிஸ்தாஷ் காடுகள் அல்லது பிஸ்தாஷ் தோட்டம் என்றும் சொல்லலாம். அந்த தீவில் பிஸ்தாஷ் உற்பத்தி அதிகமாக இருப்பதாக கூறியிருந்தார்கள். ஆனால் சந்தையில் போய் வாங்கும் பொழுது அங்கே பிஸ்தாஷ் அதிக விலையில் தான் விற்கப்பட்டது. எப்பொழுதுமே உற்பத்தி செய்கிற நாட்டில் அந்த பொருள் அதிக விலையில் தான் விற்கப்படுறது. என்ன காரணமோ எனக்கு தெரியவில்லை. ஈழத்திலேயும் நல்ல தேயிலை எங்களுக்கு கிடைப்பதில்லை. அது எதற்கென்று எனக்கு தெரியவில்லை. 3 பெரிய அறைகளோட ஒரு ஹோலும் கிச்சன் பாத்ரூமோட தான் அந்த வீடு கிடைச்சது. பெரிய தெராஸ் வேறு. நாங்களே அங்கே சமைச்சு சாப்பிடலாம். உடுப்பு துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் இருந்தது. ஆனால் 200 யூரோக்கு அந்த வீடு எடுத்தால் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நாள் நிற்க வேணும். அப்படி இருந்தால் தான் அந்த வீட்டை பயன்படுத்தலாம். ஆனால் நாங்கள் வந்த அன்று பின்னேரம் ஆயிட்டது. டாக்ஸிக்காரன் எங்களை ஏமாற்றி போட்டான். பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு சுற்றி சுற்றி எங்களை கூட்டி கொண்டு போய் காசு கூட எடுக்கிறதுக்காக சுற்றி சுற்றி கூட்டி கொண்டு போய் ஏமாற்றி போட்டான். பிறகும் நாங்கள் 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் நாங்கள் எடுத்த வீட்டுக்கிட்ட போனாங்க. அப்போ களைச்சி போயிட்டோம். பயண களைப்பு வேறு, வீட்டுக்குள்ளேயே அப்படி ஏசியை போட்டு இருந்துட்டோம். இருந்துட்டு பின்னேரம் போல் பக்கத்தில் இருக்கிற கடற்கரைக்கு போவோம்னு வரும் பொழுது கடற்கரைக்கு வந்து சேர இரவாயிட்டுது. அங்கே பிள்ளைகளெல்லாம் குளிச்சு போட்டு வீட்டை வந்து என்ன சாப்பிட்றேன்னு தெரியாமல் நாங்கள் அதன்ஸில் வாங்கி கொண்டு போன சைனீஸ் நூடுல்ஸ் இருந்தது. அவசரத்துக்கு அதுதான் உதவினது, மேகி நூடுல்ஸ். அதை போட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் படுத்துட்டோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் கடற்கரைக்கு போவோம்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு போயிட்டு வரும்பொழுது இறைச்சியும் வாங்கி கொண்டு வந்து இரவு சமைச்சு சாப்பிட்ட நாங்கள். அந்த தெராசில் இரவு நேரத்தில் இளையராஜாவின் பாடலை போட்டுக்கொண்டு அதில் சாப்பிட்டுட்டு அந்த சந்திர ஒளியையும், ஒரு பக்கம் கடல் ஒரு பக்கம் மலை, அந்த அற்புதமான காற்று, சில்வண்டுகள ரீங்காரம், மலைகளில் தெரிஞ்ச மின் ஒளிகள் எப்படி என்று சொல்லி மிக அழகாக அந்த இடம் இருந்தது. ஆனால் 200 யூரோ என்பதால் நாங்கள் கனநாள் நிற்க முடியாத ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருந்தோம். இருந்தாலும் நாங்கள் அதை நன்றாக அனுபவித்தோம் என்று தான் சொல்லணும். 2 நாள் நின்று அந்த வீட்டையும் அந்த தீவையும் நாங்கள் முழுவதுமாக அனுபவிச்சிட்டோம். தீவின்ற சிட்டியில் நடந்து பார்த்து, அதுக்குள்ள ஒரு கோயில் இருந்தது, அதையும் பார்த்து, 2 கடற்கரைக்கு போய் 2 கடற்கரையிலையும் குளித்து முழு நேரமும் நாங்கள் அந்த அற்புதமாக அந்த நாட்களை கழிச்சிட்டோம். நீங்களும் Greece நாட்டுக்கு போவீர்களே ஆனால் இப்படியான தீவுகளுக்கு போக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் எந்த தீவுக்கு போக போகிறீங்களோ அந்த தீவுக்கு முன்கூட்டியே பதிவு செய்கிறது நல்லா. என்னை பொறுத்த அளவுக்கு வெக்கேஷனுக்கு போக முதலே என்னென்ன மாதிரியான பிளான் பண்ணிட்டு 1 அல்லது 2 மாதங்களுக்கு முன்னராகவே நாங்கள் தங்க போகிற இடங்களை புக் பண்ணிட்டோம் என்று சொன்னால் இன்னும் மலிவாக எடுக்கலாம். நாங்கள் உடனுக்குடன் புக் பண்ணுறதால சரியான காசு செலவாகுது, அதுதான் உண்மை. ஆகவே நீங்கள் முன்கூட்டியே புக் பண்ணிட்டு போவீர்களே ஆனால் இன்னும் பணத்தை மிச்சப்படுத்தலாம். இதில் நிற்கிறவர் வந்து வீட்டுக்காரருடைய பூனைக்குட்டி மெல்லமாக மேலே ஏறி வந்துட்டுது. நாங்கள் இருந்தது முதலாம் மாடி, மெல்லமாக ஏறி வந்துட்டுது. பிறகு எங்கட வீட்டு பிள்ளைகளுக்கு கொண்டாட்டம் தான், அதை கொஞ்சுறதும் தடவுறதுமா அவைக்கு அதோட பொழுது போயிட்டுது. ஒரு குட்டி நாயும் இருந்தது, வள் வள்ளண்டு எந்த நேரமும் குலைச்சு கொண்டிருக்கும். அவரோட அளவுக்கு அது குலைக்கிற சத்தம் தான் அதிகம். ஆனால் எனக்கு ஈழத்தில் இருந்தது போல தான் அந்த வீட்டில் இருந்தது. சேவல் சத்தம், நாயின்ற சத்தம், பறவைகள சத்தம், வண்டுகள ரீங்காரம் என்று சொல்லி ஒரு இலங்கையில் ஈழத்தில் எப்படி ஒரு இரவு கழியுமோ அப்படி அந்த இரவு கழிச்சது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் ஈழத்துக்கு போய் நான் 12 ஆண்டுகள் ஆகுது. அந்த 12 ஆண்டுகளாக இருந்த தாகத்தை இந்த Greece நாட்டில் வந்து தணிந்து போனது என்று தான் சொல்லணும். இந்த காணொளி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனளிப்பதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.